சாலை விதிகளை கடைபிடித்து விபத்துகளை தவிர்ப்போம் என மேட்டுப்பாளையம் அரசு போக்குவரத்து கழகம் நடத்துனர் சைக்கிள் வீரர் அறிவழகன் புதிய உலக சாதனை சைக்கிள் பயணம் தாசில்தார் மற்றும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மற்றும் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் ஆகியவை சார்பில் முப்பத்தி ஐந்தாவது தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு பொதுமக்களிடையே சாலை விதிகளை கடைபிடித்து விபத்துகளை தவிர்ப்போம் என்ற கருத்தை வலியுறுத்தும் சமூக நோக்கத்துடன் புதிய உலக சாதனை Noble Book of World Record cycle பயணத்தை மேட்டுப்பாளையம் தாசில்தார் சந்திரன், போலீஸ் இன்ஸ்பெக்டர் மணிகண்டன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மேட்டுப்பாளையம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நடைபெற்ற துவக்க விழா நிகழ்ச்சிக்கு வட்டார போக்குவரத்து அலுவலக மோட்டார் வாகன ஆய்வாளர் சிவகுமார் தலைமை தாங்கினார். மேட்டுப்பாளையம் கிளை மேலாளர்கள் பாஸ்கரன், வேலுச்சாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார போக்குவரத்து கழக கண்காணிப்பாளர் சந்தோஷ்குமார் வரவேற்று பேசினார். பத்மஸ்ரீ விருது பெற உள்ள வள்ளிக்கும்மி ஆசிரியர் பத்ரப்பன், ஸ்கார்க் பவுண்டேஷன் மாநில தலைவர் ஜெயபிரகாஷ் நாராயணன், மேட்டுப்பாளையம் அரிமா சங்க தலைவர் பரமேஸ்வரன், கலைப்பிரியர்கள் அறக்கட்டளை தலைவர் நடராஜன் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். Noble Book of World Records Coimbatore மாவட்ட பொறுப்பாளர் அரவிந்த் மேற்பார்வையில் மேட்டுப்பாளையம் தாசில்தார் V P Chandran, police inspector Manikandan ஆகியோர் சைக்கிள் சாதனை பயணத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். சைக்கிள் வீரர் அறிவழகன் சிலம்பம் சுற்றி கொண்டு சாதாரண சைக்கிளின் மூலமாக கின்னஸ் விதிமுறைப்படி தொடர்ந்து இடைவிடாமல் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவை கடப்பது மேட்டுப்பாளையத்தில் புறப்பட்டு ஆலங்கொம்பு வழியாக சிறுமுகை சென்றடைந்தார். பின்னர் மீண்டும் அங்கிருந்து புறப்பட்டு மேட்டுப்பாளையம், காரமடை, பெரியநாயக்கன் பாளையம், நரசிம்மநாயக்கன் பாளையம் மற்றும் துடியலூர் வழியாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தலைமை அலுவலகத்தில் நிறைவு செய்யவுள்ளார். அவர் செல்லும் பாதையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி சென்றார். கோவை அரசு போக்குவரத்து கழக தலைமை அலுவலகத்தில் சைக்கிள் சாதனை பயணம் நிறைவடைந்தது. மேலாண் இயக்குநர் ஜோசப் டயஸ், பொது மேலாளர் எஸ் ஸ்ரீதரன் மற்றும் அதிகாரிகள் வரவேற்று உலக சாதனையாளர் அறிவழகனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். சுமார் மூன்று மணி நேரம் முப்பது நிமிடத்தில் இந்த உலக சாதனை நிகழ்த்தியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் சார்பில் உலக சாதனைக்கான சான்றிதழை பொறுப்பாளர் அரவிந்த் சிவா வழங்கி பாராட்டு தெரிவித்தார். முடிவில் செல்வி அறிவழகன் நன்றி கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.